வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய திரைப்படம் கதை மற்றும் இயக்கம் பி வாசு, தயாரிப்பு வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிவாஜி ப்ரொடக்ஷன் அவங்களோட தயாரிப்பில் இசைஞானி இளையராஜா அவரோட இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், விஜயசாந்தி, கவுண்டமணி, குஷ்பு, மனோரமா, பண்டோரிபாய், விசு மற்றும் பலர் நடித்து 1992வது வருஷம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் ஓடக்கூடிய படமாக வெளிவந்த மன்னன் அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினிகாந்த் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது நடந்துச்சு. அது என்னென்னா ரஜினிகாந்த் சாரோட காரை நிப்பாட்டி அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவரோட காரை வந்து பார்த்தோன்னா சோதனை போட்டு அவரை வந்து பார்த்தா அனுப்பின மாதிரி வந்து பார்த்தா ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவரை மனசில் வச்சுக்கிட்டு என்னை வந்து பார்த்தா இப்படி பண்ணுறீங்களா, இதுக்காண்டி நான் வந்து பார்த்தா ஒரு பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த படத்தில் வந்தக்கூடிய வசனங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வசனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எல்லா வசனமும் வந்து பார்த்தா யதார்த்தமாக இருக்கும். அடங்காத பொண்ணை அடக்கிறது அதான் படத்தோட கதை. சிம்பிள் கதை தான். இதுக்கு அப்புறம் தான் வந்து இதே கான்செப்ட் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா படையப்பா படம் வந்துச்சு, நிறைய படம் வந்துச்சு. ஆனால் அப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா தனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அப்போ வந்து பார்த்தோன்னா யார் சிஎம்மாக இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா தன்னோட காரை வந்து பார்த்துக்கிட்டு அப்படி மடக்கி வந்து பார்த்தீங்கன்னா சோதனை போட்டதுனால தன்னை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்களே, ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு இது பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்கிற கோபத்தை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறதுக்கு தனக்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்தா காட்டுறதுக்காண்டி ஒரு படம் பண்ணாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கன்னடத்தில் வெளிவந்த அனுராதா அரிசிலு அப்படிங்கிற ஒரு படத்தோட அஃபிஷியல் ரீமேக். அந்த படத்தை பார்த்தா ராஜ்குமார் நடிச்சிருப்பா. அப்படி அப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினியோட கரியருக்கும் சரி ரஜினியோட நடிப்புக்கும் சரி இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சவால் விடுற மாதிரி. அதாவது பார்த்தா ரொம்ப யதார்த்தமாக நடிக்கணும், காமெடியாகவும் நடிக்கணும், ரொம்ப பாசமாகவும் நடிக்கணும். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பாசமாய பொழியு நடிப்புக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா சோதனை கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த படத்தை வந்து நடிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் நடிப்புக்கு பார்த்தீங்கன்னா தீனி போகிற படமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த இதை வந்து பார்த்துக்கிங்கன்னா ஒரு நடிச்சு சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி விஜய் சாந்தி அவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நிற்கணும். அவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா அப்போ தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஹீரோயினாக இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சூப்பர் ஸ்டார் இருக்கா. அப்படி அவரை வந்து பார்த்தா எதிர்த்து நின்று அவர் கூட பார்த்தா போட்டா போட்டி போட்டு வந்து பார்த்துக்கிட்டா இருக்கணும் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயசாந்தியோட இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரஜினியோட என்ட்ரியே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அருமையாக இருக்கும் இந்த படத்தில். ஏன்னா படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயசாந்தி காட்டிடுவாங்க. விஜயசாந்தி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு காரில் வரும்போது யதார்த்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே மோதிடுவாங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜயகாந்த் சொல்லுவாங்க, இதுக்குன்னே வர்றது, பொண்ணுங்களை பார்க்க வேண்டியது, இடிக்க வேண்டியது, அப்புறம் தெரியாமல் வந்து பார்த்துக்கிட்டா சாரி சொல்லிட வேண்டியது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் சார் கொடுக்குற இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கவுண்டர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அருமையாக இருக்கும். இதுக்காண்டே வந்து பார்த்துக்கிட்டா ரோட்டில் வர வேண்டியது, ஏதாவது ஒரு பையனை வந்து பார்த்துக்கிட்டா இடிக்க வேண்டியது, அப்புறம் லவ் போ லவ் நான் லவ் பண்ண லவ் பண்ணுறேன்னு பின்னாடி சுற்ற வேண்டியது, நோ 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 அதுக்கு மாதிரிலாம் ஆள்லாம் கிடையாது அப்படின்ட்டு சொல்லிவிட்டு ஸ்டார்டிங் அந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் கொடுத்து விஜய் சாந்தியை வந்து பார்த்தா நடக்கும். அப்படி இப்படி இதாக இருந்தாலும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா என்று அழைக்காத உயிரிலே அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்குது. அம்மாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா கவனிக்கிற சீன் ஆகட்டும், அம்மா மேலே பாசம் வைக்கிற சீன் ஆகட்டும், அம்மா பார்த்துக்காருன்னு பார்த்துக்கிட்டா மும்பையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு இங்கே சென்னைக்கு வந்துருப்பா. அப்படி சென்னைக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மாவுக்கு பார்த்துக்கிறனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடணுமே, வேலை பொழப்பு போட்டணும் அப்படிங்கிறது வேலைக்கு தேடி போகும்போது வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விசுவசை மீட் பண்ணுவோம். அப்படி விசு மீட் பண்ணும்போது வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ஃபைட்டு வரும். அந்த ஃபைட்டில் வந்து பார்த்துக்கிட்டா அதை விசு காப்பாற்றுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நான் என்ட்ரிக்கு வாப்பா அப்படின்னு ஒரு கார்டை கொடுப்பா. அப்படி அந்த கார்டை கொடுத்து போகும்போது வந்து பார்த்துக்கிட்டா அந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயசாந்தி இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டா விஜயசாந்திக்கு அவங்களுக்கு நடக்கிற அந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்த இன்டர்வியூ முடிச்சு போட்டு நேரட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விசுவை பார்க்கும்போது வந்து பார்த்துக்கிட்டா கொடுக்குற இது வந்து பார்த்துக்கிட்டா விசுக்கும் ரஜினிகாந்த் சாருக்கும் உள்ளான அந்த இது வந்து பார்த்துக்கிட்டனாவே ஒரு எகை மோகன்லேயே வந்து பார்த்துருக்கும். எதுகை மோகன்லேயே இருந்தாலும் அது ரசிக்கும்படியாக இருக்கும். நீ என் பொண்ணை பார்க்க, என் பொண்ணு அங்கே அராஜகம் பண்ண, அந்த அராஜகத்தை தட்டி கேட்க, அந்த தட்டி கேட்ட பொண்ணு கோவம் வர, அந்த கோவம் வந்து என் பொண்ணு சண்டை போட, நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போய் வேலைக்கு போகும்போது என் பொண்ணு வேணாம் வேணாம் விட்டு வேலைக்கு வேணான்னு சொல்ல, காக்க காக்க கனவேல காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்கன்ட்டு அது வேறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருப்பா நம்ம விசு சார். அதான் வந்து பார்த்தீங்கன்னா விசு சாரோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இது. எப்படி பண்ணால் எந்த மாதிரி பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும் அப்படின்ட்டு விசு சாருக்கு தெரியும். ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் தான், வசனத்தை தானே. அதனால் எப்படிப்பா பண்ணணுங்கிறத பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லிவிட்டு அது என் கம்பெனி தான்ப்பா, நீயே வேலைக்கு வாப்பா அப்படின்ட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அந்த பொண்ணு விஜயசாந்தி வந்து பார்த்தா நான் தான் அவர் வேலைக்கு சொன்னேன், எனக்கு உயிரை காப்பாற்ற வர அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக பார்த்தா வேலைக்கு சேர்த்துரும். அப்படி வேலைக்கு சேர்த்த உடனே பார்த்தா அங்கே போகிறதா குஷ்பு. குஷ்பு வந்து பார்த்தா படத்தில் செகண்ட் ஹீரோயின் இருப்பாங்க, மெயின் ஹீரோயின் கிடையாது. குஷ்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் வந்து பார்த்துக்கிட்டா மேனேஜராகவும் விஜயசாந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏவாகவும் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்துக்கிட்டா இந்த மாதிரி வேலைக்கு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா எல்லாத்துலேயும் வந்து பார்த்தா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு போகும்போது ஃபேக்ட்ரியில் போய் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இது கொடுப்பா. அப்படி அப்போ தான் வந்து பார்த்தா நம்ம கவுண்டர் மணி சாரோட என்ட்ரி. அவர் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு டைலாக் சொல்லுவா. அப்படி இங்கே வந்து வர வேண்டியது, வேலையை கற்றுக் கொடுக்க சொல்ல வேண்டியது, வேலையை கற்றுக்க முடிச்ச உடனே பார்த்துக்கிட்டா வெளியே போய்ட்டு எங்களுக்கு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு எங்களுக்கு வந்து கோஷம் போட வேண்டியது, வேலையை கற்றுக் கொடுக்க நாங்கள் இருக்கோமா அப்படி இப்படின்னு சொல்லிட்ட உடனே அங்கே குஷ்பு வந்து பார்த்தா ஒரு சொல்ல, அது நான் அப்படியே கண் வந்து போய் அந்த சீனா பார்த்தா அப்படியே கண் வந்து போகுது எனக்கு. அப்படியே குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுவாங்க, இவரே வந்து பார்த்தா எங்கள் அப்பா வந்து பார்த்தா ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி இறந்த நாள் வந்து பார்த்தா போனால் போகுது அப்படின்ட்டு ஒரு புண்ணியத்தில் வந்து பார்த்தா வேலை போட்டு கொடுத்துருக்கோம். அதை வச்சு வந்து பார்த்துக்கிட்டா வேலையே செய்யாமல் ஒரே இடத்துல ஒரே கம்பெனியில் 30 வருஷமாக வந்து பார்த்தா குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க ஒரே ஆள் இவர் தான் சொல்லி கவுண்டமணி நோஸ் கட் பண்ணிட்டு போன உடனே கவுண்டமணி வந்து பார்த்துக்கிட்டுனா ரஜினிகாந்த் சார் சொல்லுவா அப்படி, என்ன படிச்சிருக்க, என்ன வேலை பார்க்குற, என்ன வேலை தெரியும், எனக்கு ஏதோ வேலை என்ன வேலை பார்க்க தெரியாத அளவுக்கு படிச்சிருக்கேன்னு சொல்லும் போதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். இதே ஏதாவது பார்த்தா கவுண்ட் செந்தில் ரஜினிகாந்த் சார் கேட்பா, அப்படி என்ன படிச்சிருக்க, எந்த ஊர், எந்த மாதிரி வேலை பார்ப்பேன்னு கேட்ட உடனே இது அப்படியே வந்து பார்த்தா கவுண்டமணி சார் ரஜினிகாந்த் சார் கேட்கும்போது அவர் அந்த கவுண்டமணி சார் சொன்னது தான், வேலை செய்ய தெரியாத அளவுக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அல்டிமேட்டு. அதை எப்படி தான் வந்து பார்த்தா யோசிச்சாங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அந்த காமெடியாக வந்து பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதை முடித்த உடனே வந்து பார்த்துக்கிட்டோன்னா லீவ் கேட்குற சீன் வரும். அந்த ஊர் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்தம்பி படம் போட்டிருக்காங்களாமா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்து போகிறவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பவுன் மோதிரமும் ஒரு பவுன் செயினும் போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு விஜயசாந்தி போய் லீவு கேட்குற போகிற சீனை வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். லீவு கேட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு போய்ட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி கத்தி கத்திலாம் காட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை எடுத்துருவாங்க, டிக்கெட் எடுத்துருவாங்க. அதுவும் அந்த கத்தி காட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கண்ணாடியே இருக்காது. ரஜினிகாந்த் கண்ணாடி அந்த போட்டு கண்ணாடி பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒரு கண்ணு கருப்பு, ஒரு பக்கம் பார்த்தா அந்த இதே இருக்காது, கிளாஸே இல்லாமல் அது அற்புதமாக இருக்கும் அந்த சீனு. அதை முடித்த உடனே தியேட்டருக்கு போனால் இந்த பரிசு கொடுக்க வரது வந்து பார்த்தா விஜயசாந்தி. அந்த பரிசை வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே படுற பாடு இருக்குதே பார்த்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போனதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா ஒரு டெட்டுன்னு சொல்லி தான் லீவ் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த பரிசை வாங்கும்போது பார்த்துக்கிட்டோன்னா விஜயகாந்திட்ட வந்து பார்த்தா சொல்லுவாங்க, நாங்களாவது உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தோம், எங்கள்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க அப்படின்னு விஜய் கவுண்டமணி சொல்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். அதுவும் அந்த சொல்கிற மாடியேஷன் தான், நாங்களாவது உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு வந்தீங்க, சொல்லுங்க சொல்லி இங்கே வரேன்னு சொல்லியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி நான் வேறு பக்கம் ஓடி இருப்போம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த காதெல்லாம் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்தோன்னா ஒரு பாட்டும் பாடியிருக்கா அப்படி, ஒரு பாட்டு பாடியிருக்கா அப்படி. அது என்ன பாட்டுங்க நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அங்கே கடை கம்பெனியில் நடக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் அப்படியே போய்கிட்டு இருந்தாலும் ஒரு போராட்டம் ஒன்று நடக்குங்க. கம்பெனி எதிர்த்து வந்து பார்த்தா ஒரு போராட்டம், தீபாவளி போனஸுக்காண்டி பார்த்தா ஒரு போராட்டம் நடக்கும். அப்போ வந்து பார்த்துக்கிட்டா ஒரு சீன் வரும், கடலிலே இருக்க மீன் கருவாடு ஆகலாம், ஆனால் கருவாடு என்றுமே மீன் ஆகாது அப்படின்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கவுண்டமணி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு மனோரமா பார்த்து ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கி வரைக்கும் மீம் டெம்ப்ளேட்டு எத்தனையோ பேரால் வந்து பார்த்துக்கிட்டா மீம் டெம்ப்ளேட்டாக வந்து பார்த்துக்கிட்டா இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அந்த வசனம் வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். வசனகர்த்தா வந்து பார்த்தா சூப்பராக பண்ணியிருப்பா அப்படி. அதே மாதிரி ரஜினி வந்து பார்த்துக்கிட்டா குஷ்பு கூட பார்த்தா ஒரு பைக்கில் போகும்போது வந்து பார்த்துக்கிட்டா ஒரு மியூசிக் ஒன்று கொடுத்து போக நம்ம இசைஞானி இளையராஜா சார். அந்த இசைஞானி கொடுத்த அந்த பேக்ரவுண்டு கம்மிங்குக்கும் மியூசிக்குக்கும் அவங்க இதுக்கு வந்து பார்த்தோன்னா வேறு லெவல் அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த இது வந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். அந்த போராட்டம் பண்ணுற காமெடியை வந்து பார்த்துக்கிட்டா காமெடியாக கொண்டு போயிருப்பாங்க, சீரியஸாகவும் கொண்டு போயிருப்பாங்க. நீ வேணுமா வா, உனக்கா நண்டு குழம்பு வச்சுருக்கேன், மீன் குழம்பு எல்லாம் வந்து பின்னு பக்கம் சாப்பிடு, உனக்கு எல்லாமே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாக் வரும். கடலில் இருக்க மீன் கருவாடு ஆகலாம், கருவாடு மீன் ஆகாது அப்படின்ட்டு 50 வயசில் வந்து பார்த்தா உன்னை யாரை வந்து பார்த்தா போராட்டம் பண்ண சொல்லுது, 50 வயசில் நாளைக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் முறைக்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டா, ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தா நான் ரெகுலராக பார்க்குற காமெடி, அதனால் பார்த்தா அப்படியே வந்து பார்த்தா மெயினில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அது அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போயும் வந்து பார்த்தா மறுபடியும் இந்த வீடியோ முடிச்சு பார்த்தா காமெடியாக பார்க்க போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஃபிக்ஸ் ஆனதுனால இதெல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வருது எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா ஒரு இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எதாச்சும் வந்து பார்த்துக்கிட்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இது வந்து பார்த்தோன்னா அவங்க மேலே உள்ள போகும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரஜினி விஜயசாந்தி உள்ள போகும்போது ரஜினி விஜயசாந்தி பார்த்தோன்னா அவர் தள்ளி விட்ற போது என் மேலேயே கை வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரஜினி அடிச்சு போடுவாங்க. அப்போ ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்லுவோம் அப்படி, எனக்கு எப்பவுமே வாங்கி பழக்கம் இல்லை கொடுத்தான் பழக்கம் அப்படின்ட்டு வாங்கின அறையை அப்பயே வந்து பார்த்தா கொடுத்ததுனால அவங்க ஒரு சின்னதாக வந்து பார்த்தா என்னையும் ஒரு அடிச்சிருக்கான் அப்படிங்கும்போது இவனை நான் வந்து பார்த்தா அடக்கணும் அப்படின்ட்டு அவனை வந்து பார்த்துக்கிட்டு நான் பேசி கீசி அவங்க வீட்டை போய் பேசி கீசி வச்சு அப்படியே கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் ரஜினிக்கு வந்து பார்த்திங்கன்னா குஷ்பு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. அப்போ வந்து பார்த்துக்கிட்டா குஷ்புக்கும் கல்யாணம் பண்ணதுனால இவர் வந்து பார்த்துக்கிட்டா ரஜினி விஜயசாந்தி கல்யாணம் பண்ணப்போ பார்த்தா ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு தான் நம்ம ரஜினிகாந்த் சார் பாடின பாட்டு, அடிக்குது குளிரு அப்படின்னு ஒரு பாட்டு வந்து பார்த்துக்கிட்டா அவர் பாடின பாட்டு. இன்றைக்கி வரைக்கும் அந்த ஒரு பாட்டு தான் பாடிக்கான்னு நான் நினைக்கிறேன். மேபி தப்பாக இருந்தால் ஏதாவது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு பாட்டு தான் பாடிக்க, இந்த படத்துக்காண்டி ஒரு பாடின பாடல். இந்த பாட்டு வந்து பார்த்தா இந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா நான் உடனே வந்து பார்த்தா பழிவங்க கல்யாணம் பண்ணேன், இனிமேல் தொடவே கூட வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தா பிரிஞ்சு போயிடுவாங்க. அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் நான் வீட்டில் தான் உனக்கு புருஷன், இங்கே வந்து பார்த்தா நான் கம்பெனி வந்து பார்த்தேன் கம்பெனியில் பார்த்தா ஒரு தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி வந்து பார்த்தா போராடுற சீன்லாம் வந்து பார்த்தா அற்புதமாக இருக்கும். எல்லாருமே வந்து பார்த்தா அந்த படம் வந்து பார்த்தோன்னா எது எப்படி வந்து பார்த்தா அடங்குச்சு வங்குச்சின்னு சொல்லும்போது கிளைமேக்ஸில் வந்து பார்த்தா ஒரு சீன் வரும். நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா என் பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டேன்னா தப்பாக வளர்க்கலப்பா, என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பாசக்கார பொண்ணு தான், வந்து பார்த்துக்கிட்டா என் பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டா நல்லவ தான், கொஞ்சம் கோவக்கார அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ரஜினிகாந்த் சொல்ல ஒரு டைலாக், யாரும் யாராலையும் மாற்ற முடியாது, அவங்களா நினச்சி மாற நினச்சா மட்டும் தான் மாற முடியும். இது இன்றைக்கி நம்ம வாழ்க்கைக்கும் உண்டான டைலாக்கு, வாழ்க்கைக்கு ஒத்துப்போம் அந்த அளவுக்கு இந்த டைலாக் இருக்கும். அதான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட். யாரும் யாராலையும் மாற்ற முடியாது, அவங்களா நினச்சி மாறினா மட்டுமே தான் அப்படின்னு சொல்கிற டைலாக். என்ன ஒரு டைலாக்ங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தா நடித்த நடிகர்கள் ஆகட்டும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்திலகம் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அது சொல்லலை, நீங்கள் படத்தை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. படத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எல்லாத்துக்கும் மேலே கவுண்டமணி சார் நடிப்பு. கவுண்டமணி சார் வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுவோம். அப்படி படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாலும் அவரோட காமெடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயுமே தொய்வுலாம் போகும். மேக்ஸிமம் படத்துக்கு மேலே வந்த படத்தெல்லாம் கவுண்டமணி செஞ்சு தான் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் கவுண்டமணி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணியை வச்சு வச்சு காமெடி பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. எப்படி அந்த காமெடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சார் சிரிக்காமல் நடிச்சார் அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட காமெடி அனைத்தும் அற்புதமாக இருக்கும். அந்த பாடல்கள் அனைத்தும் அற்புதமும். அந்த அம்மா என்ற சாங் அழைக்கா சாங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோனாகவும் இருக்குது, கார்ட்டூனாகவும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கிறது தெரியல. ஏன்னா இந்த சீனாக சொல்லும்போது அப்படியே கண்மா வந்து போகுது. அதனால் மறுபடியும் நான் அந்த இதுதான் பார்க்க போகிறேன். இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. படத்தோட மைய கருத்து வந்து பார்த்தா அடங்காத பொண்ணை அடக்கணும். அந்த அடக்கிற பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டா தனக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கணும். பிடிக்காத பொண்ணாக இருந்தாலும் தனக்கு பிடிச்ச பொண்ணாக மாற்றிக்கணுங்கிறது தான் டைலாக் கதை. அதை வந்து பார்த்தா சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பி வாசு வந்து பார்த்துக்கிட்டா அந்த படம் சூப்பராக கதையை மட்டும் திரைக்கதை இயக்கி சூப்பராக டைரக்ஷன் பண்ணியிருப்பா. அப்படி அவருக்கு வந்து பார்த்தா ஒரு அற்புதமான பாராட்டுகள். இந்த படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக மறக்காம ஒரு டைம் பாருங்கள். அந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாலு பேருக்கு நீங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் முழு நீள வாட்சிங் டைமில் எனக்கு வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒத்துழைப்பு அளிக்கும். அதனால் அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு தமிழ் திரைப்படம் அல்லது தமிழ் திரைப்படங்களையோ அல்லது நான் பார் சினிமாலையோ இந்த மாதிரி படத்தை பற்றியும் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவேன். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.